வேலின் வெற்றி என்று இன்றைக்கு தலைப்பு இருக்குது. வேலின் வெற்றினே சொல்லக்கூடாது. ஏன் சொல்கிறீங்கன்னா காரணம் இருக்குது, யாருக்கும் புரியாது. அதனால நம்ம வேலின் வெற்றி என்ன காரணம் தெரியுமா? வேல்னா என்ன பொருள் தெரியுமா? வெல்லுவது வேல். அதனால தான் மின்னுவது மீன். மீன் இருக்குது பார்த்தீங்களா? மீன் மின்னுட்டே இருக்குது. அதனால பேர் வந்து மின்னுவது மீன், வெல்லுவது வேல், விடுவது வீடு, கெடுவது கேடு, படுவது பாடு. இதெல்லாம் முதல் நிலை நீண்ட தொழிற்பெயர். யாருக்கு தெரியும்? தமிழே தெரியல. அதுக்கப்புறம் இலக்கணம் எங்கே தெரிய போகுது? அதாவது தமிழே தெரியலைங்க. என்கிட்ட ஒருத்தர் பாட்டு எழுதி எடுத்துகிட்டு வந்தார். எழுதி வச்ச பதிவுடன் முன்னுரை கொடுங்க அப்படின்னார். நான் பார்த்தேன். சரி முன்னுரை தருகிறேன் அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு சுழி ந இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு சுழி ந இருக்குது, மூணு சுழி ந இருக்குது. உங்களுக்கு தெரியும். பணம் அப்படின்னா அது மூணு சுழி ந. மனம் அப்படின்னா ரெண்டு சுழி ந. மனம்னு போடுங்க, ரெண்டு சுழி ந போட்டு மனம் வாங்கும். ரெண்டு சுழி ந போட்டு மனம்னு எழுதணும். பணம்னா மூணு சுழி ந போட்டு எழுதணும். இந்த ஆள் கவிதையை எழுதி என்கிட்ட முன்னுரை கேட்டார். அதில் என்ன பண்ணாருன்னா நாலு சுழி ந போட்டிருந்தாருங்க. என் வாழ்நாளில் நான் பார்த்தது கிடையாது. ரெண்டு சுழி இருக்குது, மூணு சுழி இருக்குது. இவர் நாலு சுழி போட்டு எழுதியிருந்தார். நான் கேட்டேன், என்னங்க நாலு சுழி இருக்கேன்னு. உடனே அந்த ஆள் சொன்னால், சார் தமிழ் வளர வேண்டாமா சார், ரெண்டு சுழி மூணு சுழியோடு இருக்கலாமா, இது நாலு சுழி இருக்கட்டும்ட்டான். அப்போ சிந்தித்து பாருங்க, தமிழ் வளர வேண்டும்ங்கிறான். சிறந்த தமிழ் மொழிங்க. இந்த தமிழில் வந்து முருகனும் தமிழும் ஒன்று தான். அப்போ முருகபெருமான் வந்து தான் சூரபத்மனை அழித்தாரப்பா. அதுவும் பெரிய போர் நடந்தது, சாதாரண போர் கிடையாது. போர் நடந்து கொண்டே இருந்தது. விண்ணிலும் நடந்தது, மண்ணிலும் நடந்தது, கடலிலும் நடந்தது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். கடலில் நடந்த இடம்தான் Thiruchendur. இதில் வந்து இது திருப்பரங்குன்ற மண்ணில் நடந்தது. விண்ணில் நடந்தது திருப்போரூர். அதான் அந்த இறைவன் தான் நமக்கு அருளுங்க. விண்ணில் நடந்தது தான் திருப்போரூர் கந்தசாமி. அதாவது மூன்று இடத்துலையும் பூஜை. அதாவது போர் எப்படி எவ்வளோ நாள் நடந்தது தெரியுமா? அதையும் சொல்கிறேன். ராமாயணம் வந்து பதினெட்டு மாதங்கள், பாரதம் வந்து பதினெட்டு நாட்கள். இந்த தேவாசுர போருங்கிறது பதினெட்டு ஆண்டுகள். பதினெட்டு ஆண்டுகள். ஏன்னா அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவன், அவனை அழிக்க முடியாது. அவனை அழித்ததுனால தான் எல்லாம் நம்மெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கோம், உலகம் இருக்கு. இதை ராமலிங்கடிகள் சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார். வானம் எங்கே, அமுத பானம் எங்கே, அமரர் வாழ்க்கை அபிமானம் எங்கே, மாட்சி எங்கே, அவர்கள் சூழ்ச்சி எங்கே, தேவ மன்னன் அரசாட்சி எங்கே, ஞானம் எங்கே, முனிவர் மோனம் எங்கே, அந்த நான்முகன் செய்கை எங்கே, நாரணன் காத்தலை நடத்தல் எங்கே, மறை நவின்றிடும் ஒழுக்கம் எங்கே, ஈனம் அங்கே செய்த தாருகனை ஆயிரம் இலக்கம் ஒரு சிங்க முகனை.
எண்ணறிய திரள் கொண்ட சூரனை மரக்கருணை ஈந்து பணிகொண்டிலை எனில். முருகப்பெருமானே, நீ மட்டும் அந்த சூரபத்மனுக்கு மரக்கருணை கொடுத்து சேவலும் மயிலுமாக மாற்றி இருக்காவிட்டால் இந்த உலகத்துல வானம் எங்கே, அமுத பானம் எங்கே, தேவர் வாழ்க்கை வானம் எங்கே இருக்கு, எட்டு திசை எங்கே இருக்கு, மனிதர்கள் எங்கே இருக்கிறார்கள், மண்டலங்கள் எதுவுமே இருக்காதுங்கிறார். அப்ப சூரபத்மன் அப்படிப்பட்ட அரக்கன். அவனை அழித்த முருகப்பெருமான் அவனை எப்படி தெரியுமா அழித்தார்? அதையும் உங்களுக்கு சொல்றேன். அடியோடு அழிக்கவில்லை, அவனுக்கே நண்பனாக இருந்தார். அதுதான் பெரிய விஷயம். அதாவது பகைவனையும் நண்பனாக கருதுகிற பண்பாளர் முருகன்க. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்றே உலகு. திருவள்ளுவர் சொல்றார், பகை நட்பா கொண்டு ஒழுகும் பண்புடையான் தகைமைக்கண் தங்கிற்றே உலகு. யார் ஒருவன் பகைவனை நண்பனாக ஆக்கிக் கொள்கின்றானோ அவனை உலகம் பாராட்டும். அதனாலதான் முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் கோயில் இருக்கு. லண்டன்ல போனால் மூணு கோயில் இருக்குங்க. முருகப்பெருமானுக்கு கோயில் இல்லாத இடமே கிடையாது. முருகப்பெருமான் பேர் வைக்காத ஹோட்டல் கிடையாது, பேர் வைக்காத ஜவுளிக்கடை கிடையாது. எல்லாம் உலகம் முழுவதும் கிளை பரவி இருக்கிறது. அந்த முருகனுக்கு அப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கிறது. அந்த முருகப்பெருமானை நம்ம நம்பிக்கையோடும் பரிபூர்ண திடமோட நம்பணும். அருணகிரிநாதர் சொல்றாரு, நம்மகிட்ட என்னென்ன இல்லை தெரியுமா? திடம் இலி, சற்குணம் இலி, நல் திறம் இலி, அற்புதமான செயல் இலி, நல் ஜபம் இலி. இது அஞ்சு நம்மள்கிட்ட இல்லை. நல்லா ஜபம் பண்றது இல்லை. ஜபம் பண்ணும்போதே என்னென்னமோ நினைக்கிறோம். திடம் இலி உறுதி கிடையாது. திடமிலி, சற்குணமிலி, சற்குணம்னா நல்ல குணங்கள், சற்குணமிலி, நல் திறமிலி, அற்புதமான செயல் இலி. செய்கிற காரியம் அற்புதமாக செய்யணும். எது செய்தாலும் அற்புதமாக செய்யணும். அற்புதமான செயல். திடமிலி சற்குணமிலி நற்றிரமிலி அற்புதமான செயலிலி மைத்தவமிலி நற்சபமிலி சொர்க்கமுமீதே இடமிலி. சொர்க்கத்தில் உனக்கு இடம் கிடையாதுன்ட்டார். அப்படி இருந்தால் சொர்க்கத்தில் இடம் கிடையாதப்பா. அப்போ நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். இந்த நல்ல குணங்கள் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நல்லவர்கள் கூட்டுறவு. அதுக்கு தான் அந்த இடம் பேரே சத்சங்கம்னு பேர். சத்சங்கம்னாலே நல்லவர்கள் கூட்டுறவுன்னு அர்த்தம். இந்த நல்லவர்கள் கூட்டுறவுல வந்தால் தான் நம்ம வாழ்க்கை வெற்றிங்க. இப்போ பேர் அன்பர்களை இன்றைக்கு நல்ல முறையில் நம்ம டாக்டர் கவிதா வந்திருக்கிறார்கள். காவடி ஆட்டம்ங்கிற பத்திரிகையை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். பழனியில் நான் ஒரு பெரிய பூஜை பண்ணேன். அந்த பூஜைக்கு அவர்கள் வந்தார்கள். அதில் நமக்கு நட்பானது. அதுமாதிரி இங்கே ஒரு அம்மா வந்திருக்காங்க பாருங்க, ஹேமா கோபாலன். அந்த அம்மா வந்து டிசிஎஸ்ல பெரிய லெவலில் இருந்தவங்க, சாதாரண பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க டிசிஎஸ். அதான் எளிமையாக இறங்கி வருகிறார்கள். அப்போ எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். பெரியவர்கள் நிறைய பேர் நிறைய பேர் பெரிய விஷயங்க. இப்போ இவர் பாருங்க, அருமையான இவருடைய டிவியில் நீங்கள் எல்லாரும் சந்தா சேருங்கள், ஐ பசின்னு பேர். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் எவ்வளோ டிவியில் பேசுகிறேன், எல்லாம் உண்மையான பொய் சொல்ல மாட்டேங்க. இவர் ஐ பசி சேனலில் இருக்கிற மாதிரி யாரும் போடுறதே கிடையாது. இவர் நான் சொல்கிற பாட்டெல்லாம் போட்டுருவார். இப்போ மரபுரு மதாதி பாட்டு சொன்னேன்ல, அந்த பாட்டை எங்கேயாவது கண்டுபிடிச்சி டெக்ஸ்டில் போட்டுருவார். நான் பேசும்போது டெக்ஸ்ட்டாக வந்துடுவார். அப்போ எவ்வளோ நல்லா பதியும். இவர் மட்டும்தான் அந்த காரியத்தை பண்ணுறார். நீ என்ன பேசினாலும் ஒரு பழமொழி சொன்னால் அந்த பழமொழி எங்கேயாவது கண்டுபிடிச்சி அதை எழுதிடுவார். அந்த டிவி பார்க்கும்போதே அதை பார்க்கும்போதே அதை டெக்ஸ்டில் வந்துடும். அந்த மாதிரி யூடியூப் வந்து வேறு யாருமே நடத்தலை. எனக்கு எல்லா யூடியூபும் தெரியும், எல்லா யூடியூப்லையும் பேசியிருக்கேன். இவர் அப்படி பண்ணுறாருங்க. இவருக்கு அவ்வளவு சிறந்த ஆற்றல் இருக்குது. ஆகவே அவர் பேர் ராஜ்மோகன் பேர். அப்போ பெரியவர்கள்லாம் வருகிறார்கள். ஏன் வருகிறார்கள்? கந்த புராணத்திற்காக வருகிறார்கள். அப்போ பேர் அன்பர்களே, அப்படிப்பட்ட அரிய பெரிய Kandapuranam. அந்த கந்த புராணத்தில் சூரபத்மன் பெரிய வரம் பெற்றான். அவளை அழிப்பது அவ்வளவு எளிதில்லை. இவர் வந்து அழிக்க அடித்தோடு அழிக்கவில்லை. என்ன செய்தார்னா அவனையே சேவலும் மயிலுமாக மாற்றிக்கொண்டார். பெரிய பாவம் தான் செய்தார். ஆனால் அவனையும் பரிபாலித்து, அது பேர் மரக்கருணைன்னு பேர். அந்த மரக்கருணை செய்து சூரபத்மனே என்னை வணங்குகிறவர்கள் உன்னையும் வணங்க வேண்டும் வா என்று சொல்லி சேவலும் மயிலுமாக ஆக்கி தன்னிடம் வைத்து கொண்டார். இந்த கதை பெரிய கதைங்க. நான் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா அந்த கதைக்குள்ளே இருக்கிற முக்கியமான விஷயங்களை எல்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ வேல் வாங்கினார். இப்போ மீண்டும் இதுக்கு வருகிறேன். இப்போ ஒழுங்காக ஓரளவுக்கு சொல்கிறேன். அதாவது சிலது உணர்ச்சி வசத்தில் போயிடுவோம். சில விஷயங்களை உங்களுக்கு ஒழுங்காக, எல்லாமே நல்ல விஷயந்தான் இருந்தாலும் இப்பொழுது ஒழுங்காக உங்களுக்கு சிலது சொல்கிறேன் கேளுங்க. வேல் பெற்றார் இல்லைங்களா? இந்த வேலை வடித்து கொடுத்தது சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் வரம் கொடுத்தார். சூரபத்மனை அழியினார். அவன் புது ஆயுதம் வேணும். அதுக்கு சூரபத்மனை இதுக்கு வரை இருக்கிற ஆயுதங்களால் அழிக்க முடியாது. பன்னெண்டாவது கைக்கு வேல் கொடுத்தார். உங்களுக்கு நீங்கள்லாம் என்ன நினைத்திருக்கிறீர்கள்? முருகன் வேல்னா முருகனுக்கு வேல் மட்டும்தான் ஆயுதம்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி கிடையாது. முருகப்பெருமானுக்கு பன்னெண்டு கை இருக்குது பார்த்தீங்களா? பன்னெண்டு கையிலையும் பன்னெண்டு ஆயுதம் இருக்குது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். தோமரம், கொடி, வாள், குளிசம், அம்பு, அங்குசம், தாமரை, தண்டு, வில், மணி, மழு, அப்புறம் தான் வேல். இதெல்லாம் நானா சொல்லலை, இதெல்லாம் பாட்டுக்குள்ளே இருக்குது, அதை நான் பிரித்து சொல்கிறேன். அப்போ பேர் அன்பர்களே, தோமரம், கொடி, வாள், குளிசம், அம்பு, அங்குசம், தாமரை, தண்டு, வில், மணி, மழு, அப்புறம் தான் வேல். அப்போ அந்த பன்னெண்டு கைகள்லையும் பன்னெண்டு ஆயுதங்கள் தாங்கி கொண்டு முருகப்பெருமான் போருக்கு புறப்பட்டாரப்பா. வீரபாகு தேவர் படை நடத்தினார். அருமையான முறையிலே இந்த படை போகிறது. முதல்ல அழிந்தவன் தாரகாசுரன். நேற்றைக்கு அந்த கதையில சொன்னேன். அந்த தாரகாசுரனுக்கு பிறகுதான் முருகப்பெருமான் செந்தூருக்கு போகிறார். செந்தூருக்கு சூரபத்மன் வதம் நிகழ்ந்த பிறகும் வருகிறார். சூரபத்மன் வதம் நிகழாத போதும் முதல்லையும் அங்கே தான் வந்து உட்கார்றார். முதல்ல உட்காந்து கடற்கரையில் உட்கார்ந்து பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, குருநாதரை பார்க்கிறார். குரு பேர் பிரகஸ்பதினு பேர். தேவர்கள் குரு பேர் பிரகஸ்பதி. பிரகஸ்பதி மாது தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியே இந்த அசுரன் எப்படி தோன்றினான், இந்த அசுரனுக்கு எப்படி இவ்வளோ வர வந்தது, இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கன்னா அப்போ தான் கதையை சொல்கிறார். கடற்கரையில் உட்கார்ந்து கதை பேசுகிற பழக்கத்தை முருகப்பெருமான் தாங்க ஆரம்பித்தார். எல்லாரும் உட்கார்ந்து நல்லா காற்று வாங்கி கொண்டு கதை இது கதையில் வருது, எதுவும் என்னுடைய வார்த்தை கிடையாது. அங்கே உட்கார்ந்து தான் கேட்கிறார். யார்? தேவகுருட்ட. சூரபத்மன் எப்படி தோன்றினான், அவனுக்கு எப்படி இவ்வளவு வந்தது, சிவபெருமான் எப்படி. அப்போ நான் பின்னாடி முதல்ல சொன்ன கதையெல்லாம் இப்போ அவர் சொல்கிறார். அப்படிப்பட்டவனா இவனை வெல்வதே ரொம்ப கடினமாயிற்று. அப்போ பேர் அன்பர்களே, முதல்ல வென்றது தாரகன் அழிந்தான். தாரகன் அழிந்த பிறகு உட்கார்ந்து Thiruchendur இல் கதையை கேட்டார். பிறகு போர் தொடங்குகிறது. அப்போதான் தாரகன் அழிந்து விட்டான், இனிமேல் கருணை காட்ட வேண்டாம். இருந்தாலும் முருகப்பெருமான் என்ன சொல்றார், வீரவாகு என்பவரை தூதாக அனுப்புவோம். அனுமார் தூது ராமாயணத்தில், மகாபாரதத்தில் கிருஷ்ணர் தூது, கந்த புராணத்தில் வீரவாகு தூது. வீரவாகுனா ஆற்றல் நிறைந்த வாகுனா தோல்னு அர்த்தம். ஆம்ஸ்ட்ராங்னு வைத்துக் கொள்ளுங்கள். நிலவில் போய் ஒருத்தன் முதல்ல இறங்கினா பார்த்தீங்களா, ஆம்ஸ்ட்ராங், அதுதான் வீரவாகுனா அதான் அர்த்தம், ஆம்ஸ்ட்ராங். அப்படிப்பட்ட வீரவாகு, அந்த வீரவாகு வந்து தூதாக அனுப்பினார்கள். தூதாக அனுப்பி வீரவாகு தான் முதல்ல தூது போனான். தூது போனால் சூரபத்மனுடைய அவையில் சூரபத்மன் உட்கார்ந்து இருந்தான். போனால் மதிப்பானா சூரபத்மன்? எவனையும் மதிக்க மாட்டான். அப்போ வீரவாகு என்ன தெரியுமா, முருகப்பெருமானை நினைத்தார். நினைத்தவுடன் ஒரு பெரிய ஆசனம் வந்தது. அந்த ஆசனத்தில் உட்கார்ந்தார் வீரவாகு. உட்கார்ந்தோன்னா சூரபத்மன் உட்கார்ந்த ஆசனத்தை விட பெரிய ஆசனம், அதில் போய் உட்கார்ந்தார் வீரவாகு. அவனுடைய அவையிலேயே பார்த்தான் சூரபத்மன், நீ யார் அப்படின்னு விழியை நிமிர்த்தி பார்த்தான். அப்போதானே தன்னை கவனிப்பான். அதனால வந்து வீரவாகு என்ன செய்தான், முருகனுடைய ஆற்றலால் ஒரு பெரிய ஆசனத்தை வாங்கி கொண்டான். அதில் உட்கார்ந்து கொண்டான். ஆனால் அடுத்த வினாடி சூரபத்மன் என்ன தெரியுமா சொன்னான், நீ பெரிய ஆசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறாய், உன்னை நான் விழி நிமிர்த்தி பார்க்கிறேன் என்று நினைக்காதே. எங்க ஊர்ல கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைகள் இந்த மாயத்தை செய்யும், நீ சாதாரண பெரிய மாயம் செய்தாய் நினைக்காதே. எங்க ஊர் அசுர மாதர்களுடைய குழந்தைகள் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே இதை விட மாயங்கள் செய்யும். ஆகவே உன்னை நான் சாதாரணமாக ஏளனமாக பார்க்கிறேன், நீ யார், எங்கிருந்து வந்தாய்? அப்பதான் வீரவாகு சொல்றான், நான் முருகப்பெருமான். முருகப்பெருமான்னு யாருன்னே தெரியாதுங்க சூரபத்மனுக்கு. முருகபெரும் முருகப்பெருமான் யாரும் கிடையாது. உனக்கு யார் வரம் கொடுத்தார்? சிவபெருமான் இல்லையா? அந்த சிவபெருமானே தன்னுடைய அருள் சக்தியினால ஐந்து முகத்தோடு அதோ முகமும் சேர்த்தார். ஆகவே ஈசானம், தத்புருஷம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம்னு ஐந்து முகம். இந்த ஐந்து முகம் தான் சிவபெருமானுக்கு. அதாவது ஆறாவது முகம் அதோ முகம்னு பேர். அதோ முகம்னா கீழ்நோக்கிய முகம்னு அர்த்தம். ஆகவே அந்த அதோ முகத்தையும் வைத்து முருகப்பெருமான் பிறந்திருக்கிறார். அந்த முருகப்பெருமானுடைய ஏவலாளன்னா சேவகன்னா என்னை தூதாக அவர் அனுப்பினார். போர் நடத்துகிறாயா, சமாதானம் பேசுகிறாயா? அப்பதான் சூரபத்மன் சொன்னா, சமாதானம் என்பது எங்கள் சரித்திரத்திலேயே கிடையாது. அவர் எவ்வளவு பெரிய வீரராக இருக்கட்டும், போர் தான். அப்ப சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன், ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் கடலிலும் விண்ணிலும் மண்ணிலும் போர் புரிந்தார்கள். எத்தனை ஆண்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். பேர் அன்பர்களே, யுகம் யுகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஆண்டுகள் போய்க்கொண்டே இருக்கிறது. சூரபத்மனை அழிப்பது அவ்வளவு எளிது கிடையாது. அப்பதான் முருகப்பெருமான் பார்க்க ஒவ்வொருவராக அழிகிறார்கள். சிங்கமுகன் அழிகிறான், தாரகாசுரன் அழிகிறான், பானுகோபன் ஒருத்தன் இருக்கிறான். அதை உங்களுக்கு அவசியம் சொல்லணும். இந்த பானுகோபன்கிறவன் யாருன்னா சூரபத்மனுடைய பையன். இந்த பானுகோபனை அழிப்பது ரொம்ப கடினம். அப்பதான் இவர் சொல்றார், வீரபாகு நான் அழிக்கிறேன். இந்த போரை வந்து ரொம்ப விளக்கமாக சொல்ல முடியலைங்க, ஏன்னா பெரிய போர் இது வந்து அது ஒரு நாள்லையும் சொல்லி ஆகணும். ஆகவே அதுவும் ஒன்றரை மணி நேரத்தில் சொல்லணும். உங்களுக்கு ஓரளவுக்கு புரிய முடியாத சொல்கிறேன். இன்னொன்று நேற்றே சொன்னேன் உங்களுக்கு, இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி கொள்ளுங்க. புத்தகம் அதிகமாக இல்லை, இப்போ ரெண்டு தான் இருக்குது. தேவை உள்ளவர்கள் தினமலரில் வந்து முப்பது வாரம் தொடர்ந்து நான் எழுதினேன் Kandapuranam. இதுக்கு என்டையர் கந்த புராணமும் இதில் இருக்குது. அதாவது ஃபுல்லாக அற்புதமாக இருக்குது. இது அமெரிக்காலேருந்து ஒரு அன்பர் உடனே ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் என்ன தெரியுமா சொன்னார், அவர் சொன்ன வார்த்தையே சொல்கிறேன், என் பெருமைக்கு சொல்லலை. அமெரிக்காவிலேருந்து அவர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, மதிவண்ணன் உங்கள் புத்தகத்தை நான் பார்த்தேன், எனக்கு கிருபானந்த வாரியாரை தெரியும், கீரனை தெரியும், தமிழ் அறிஞர்கள் அத்தனை பேரோட எனக்கு உறவு இருக்கிறது, எல்லார் விஷயமும் சொன்ன அத்தனை காஞ்சி சங்கராச்சாரியார் எல்லா விஷயத்தையும் நீங்கள் எப்படி கொண்டு வந்தீங்கன்னே தெரியல எனக்கு, இந்த புக்கில் எல்லாமே இருக்குன்னார். கடவுள் திருவருளுங்க நம்ம கையில் இருக்குங்கன்னு. அப்போ இந்த புஸ்தகம் அவ்வளோ அற்புதமான புஸ்தகம். இது விலை ஏதோ இரநூத்தி இருபது ரூபாய் ஏதோ போட்டிருக்கிறார்கள். நீங்கள் கட்டாயம் வாங்கி கொடுங்கள். எல்லாம் தினமலரில் இந்தமாரி புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. இது அவ்வளோ அற்புதமான புஸ்தகம். இப்போ என்கிட்ட ஒன்று ரெண்டு தான் இருக்கிறது. பேர் அன்பர்களே, அப்படிப்பட்டது கந்தனே உனை மறவேன். இதில் கந்தபுராணம் முழுவதுமே இருக்கிறது. அதை வந்து வேறு விதமான நடையில் ஏ ஏற்ற நடையில் எழுதியிருக்காரு. இதெல்லாம் வாலியே பார்த்துருக்கிறார். வாலியோடு இருக்கும்போது தான் எழுதினது. பேர் அன்பர்களே, இப்போ அருமையான முறையிலே உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ முருகப்பெருமான் பெரும் போர் நடத்தி தான் கடைசி நாள் போர் நடக்கிறது. அப்போ தான் முருகப்பெருமானே போருக்கு வருகிறார். சூரபத்மன் நேரடியாக பார்க்கிறார். இது வரைக்கும் சூரபத்மன் நேரடியாக முருகப்பெருமானை பார்க்கல, இப்பதான் பார்க்கிறான். கோலமா மஞ்சை தன்னில் குளவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன். இது வரைக்கும் குழந்தைன்னு நினைத்தேன். அன்னாள் அன்னாள் முன்னாடி அப்படி நினைத்தேன். அன்னாள் பரிசுவை உணர்ந்திலேன் யான் மாலயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்றோ. இப்பதான் டைரக்டா முருகப்பெருமானை பார்க்கிறேன். இதுவரைக்கும் கோலமாமஞ்சை தன்னில் குளவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன் அந்நாள். முன்ன அப்படி நினைத்து கொண்டிருந்தேனப்பா, இப்ப நேரடியாக பார்த்தேன். மால் அயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்றோ. இவர்தானப்பா மூல காரண மூர்த்தி என்று தெரிந்து கொண்டான். சூடுதல் வேண்டும், சென்னி தாழுதல் வேண்டும். உடனே நினைத்தான் இவரை வணங்கணும், நம்ம தலையை தாழ போடணும்னு நினைத்தான். ஆனா தடுத்தது மானம் ஒன்று. மானம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இது வரைக்கும் வீரம் பேசிட்டான். இப்போ முருகப்பெருமானை நினைத்து புரிந்து கொண்டு விட்டான் முருகப்பெருமான் மேலானவர்னு. இருந்தாலும் தலை தாழ்த்த விரும்பவில்லை. தடுத்தது மானம் ஒன்று. எல்லாரும் இந்த ஈகோவால தான் கெட்டு போகிறார்கள். நான் அன்றைக்கே உங்களுக்கு சொன்னேன், ஈகோவை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை you go அப்படின்னு சொல்லணும். இந்த ஈகோங்கிற ஆணவம் நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. இந்த ஈகோவால தான் அத்தனை பேரும் கெட்டு குட்டிச்சோகராகிறார்கள். அப்போ பேர் அன்பர்களே, இப்போ பாருங்க, முருகன் உணர்ந்து கொண்டான், இவர் தான் மூலகாரண மூர்த்தின்னு தெரிந்து கொண்டார். இருந்தாலும் அவரை வந்து சரணடையலை, அவர் காலில் சரணாகதி ஆகலை. சரணாகதி ஆனால் அவன் கதை வேறு விதமாக ஆயிருக்கும். சரணாகதி ஆகாத தடுத்தது மானம் ஒன்று. அடுத்து திருப்பி வந்துட்டான். திருப்பி வந்து நீ வந்து குழந்தை தானே, என்னை எப்படி உன்னால் கொல்ல முடியும்? அப்போதான் முருகப்பெருமான் பலவிதமான ஆய பெரிய நாள் போர் நடக்கிறது, போர் நடந்து கொண்டே இருக்கிறது. கடைசியில் முருகப்பெருமான் அந்த வேல் ஆயுதத்தை எடுத்தார். இந்த வேலாயுதத்திற்கு மேல் ஆயுதம் கிடையாது. வேல்னா என்ன தெரியுமா உங்களுக்கு சொல்லட்டுமா? வேல்னா அறிவு தான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு பெண் வந்து மயக்கமுற்று விழுந்தாள், மயக்கமுற்று விழுந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தெளிவடைந்து எழுந்தாள். அதுக்கு வந்து சீவக சிந்தாமணிங்கிற புத்தகத்தில் என்ன சொல்றான்னா, வேல் பெற்று எழுந்தாள்ங்கிறான். அப்போ மீண்டும் அந்த மயக்க நிலையை மாறி அறிவு பெற்று எழுந்தாள்னு அர்த்தம். வேல்னா அறிவு. எப்படிங்க வேல்னா அறிவுன்னு கேட்குறீங்களா? ஒன்று சொல்லட்டுமா? படிக்கணும், நிறைய படிக்கணுங்க. படித்து எல்லா புத்தகத்தையும் படிக்கணும், இது அதுன்னு கிடையாது. படித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நாலேஜ் பேர் ஒய்டு நாலேஜ், ஆங்கிலத்திலையும் சொல்கிறான் டபிள்யூஐடி, ஒய்டு நாலேஜ்னா அகலமான படிப்பு. எல்லாத்தையும் படிக்கிறியா? பேப்பர் படி, அந்த புத்தகத்தை படி, சினிமா பாட்டை படி, இதை படி, அதை படி, எங்கெங்கு நல்லது இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்துக்கொள். அதுதான் உன்னுடைய வேலை. இப்போ என்னுடைய வேலை அதுதான். எங்கெங்கு நல்லது இருக்கோ பேப்பரெல்லாம் ஃபுல்லாக படி, சினிமா பாட்டையும் பாரு, எல்லாத்தையும் படி, ஆனால் அதில் இருக்கிற நல்லதை எடுத்துக்கொள். சாக்கடையிலும் நீலவானத்தை பார்ப்பவனே அறிஞன்கிறான். சாக்கடை தான் அது, ஆனால் அதில் நீலவானம் வேலை தெரியுதே. சாக்கடையிலும் நீலவானத்தை பார்ப்பவனே அறிஞன். இந்த தென்றல் என்ன வேலை செய்யுது தெரியுமா? பொங்கரில் நுழைந்து வாவி புகுந்து பங்கயம் துழாவி பைங்கொடி மயிலை முல்லை மல்லிகை பந்தல் தாவி கொங்கலர் மனம் கூட்டுண்டு குளிர்ந்து மெல்லென்று அங்கங்கே களைகள் தேரும் அறிவன். அங்கங்கே எங்கெங்க நல்லது இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கொள்ளணும். வேற ராமாயணம் கம்பர் பாடினார், ரொம்ப அற்புதமான பாட்டு. கம்பர் விழாதான் உலகம் பூரா நடக்குது. ஏன்னா அவர் அவ்வளோ அழகாக ராமாயணம் பாடினார். அவர்கிட்ட ஒருத்தன் கேட்டான், எப்படிங்க இவ்வளோ அழகாக நீங்கள் ராமாயணம் பாடினீங்க, இதெல்லாம் வழக்கு கதை. அப்போ கம்பர் இடத்துல பதில் சொன்னார், அது அதில் ஒரு அகப்பை அள்ளி கொண்டேன். அவர் சொன்னார், எது எது சிறந்தது இருக்கோ அது அதிலலாம் நல்லதை எடுத்துக்கொண்டேன். இப்போ அவியல்ங்கிற சாப்பாடு நமக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. அவியல்னா எல்லாம் நல்ல காய்கறி எடுத்து போடுகிறார்கள். அப்போ அவியலை குவியலாக போடுகிறான் நம்ம ஆளுங்க, அவியலை குவியலாக போட்டு சாப்பிட்றான். அப்போ சிந்தித்து பாருங்க, அதே மாதிரி தான் எங்கெங்கு நல்லது இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்ளணும். அதுதான் அறிவுங்கிறது. அப்போ ஒய்டு நாலேஜ்னு அகலமான அறிவு. அது மட்டும் கிடையாது, டீப் நாலேஜ், அதுவும் ஆங்கிலத்தில் சொல்கிறான் பார்த்தீங்களா, கூர்த்த மெஞ்ஞானம்னு பேர். இதுக்கு வந்து பறந்து பட்ட, தமிழ்லேயும் இருக்குது இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஒய்டு நாலேஜ்னா பறந்துபட்ட அறிவு, கூர்த்த மெஞ்ஞானம்னா இங்கிலீஷில் ஷார்ப் நாலேஜ், ஒய்டு நாலேஜ். இதோட நிறுத்தலிங்க பேர் அன்பர்களே, ஆழமான படிப்பு டீப் நாலேஜ். டீப் ஆழமானது, அகலமானது கூர்மை, மூணு வேணுங்க. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ஆகவே தான் எல்லாம் வேல் வேலில் வந்து அறிவு மாதிரியே இருக்கிறதுப்பா வேலு. ஆழ்ந்த ஞானம், அகன்ற ஞானம், கூர்த்த ஞானம். அப்போ ஷார்ப்பாகவும் இருக்குது, ஆஃப்டர் that அகலமாகவும் இருக்குது, அதுக்கப்புறம் கீழேயும் இறங்குது ஆழமாக. ஆகவே இப்படிப்பட்ட வேல்பா, இந்த வேல் என்கிற ஆயுதத்தினால தான் முருகப்பெருமான் வதைத்தார். மிகச்சிறந்த தத்துவங்களை உள்ளடக்கி Kandapuranam என்பது பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்து பாடல்ல அதி அற்புதமாக போய்கொண்டிருக்கிறது. இப்போ எல்லாரும் தங்கள் வாழ்க்கையை இழந்தார்கள். சூரபத்மன் கடைசியில் சேவலும் மயிலுமாக மாறினான். இந்த வேல் போய் செய்தது மூவிரு முகங்கள் போற்றி, முகமொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னோன் சேவலும் மயிலும் போற்றி. இந்த பாட்டை நல்லா கவனிங்க. திருக்கை வேல் போற்றி போற்றி. இந்த திருக்கை வேலுக்கு மட்டும் ரெண்டு போற்றி, மற்றதுக்கெல்லாம் ஒரு போற்றி தான். மூவிரு முகங்களுக்கும் ஒரு போற்றி, ஆறு முகத்துக்கும் ஒரு போற்றி தான். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள், பன்னெண்டு தோளுக்கு ஒரு போற்றி தான், ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி, ரெண்டு பாதங்களுக்கும் ஒரு போற்றி தான், செவ்வேல் மலரடி போற்றி, அன்னோன் சேவலும் மயிலும் போற்றி, சேவலும் மயிலும் சேர்த்து ஒரு போற்றி தான், சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஏயா திருக்கைவேலுக்கு ரெண்டு போற்றினா, இந்த திருக்கைவேல் என்ன தெரியுமா செய்தது? சூரபத்மனை அழித்தது.
அதே சமயத்தில் சேவலும் மயிலுமாக ஆக்கியது. ஆகவே ஆக்கியதற்கு ஒரு போற்றி, அழித்ததற்கு ஒரு போற்றியப்பா. இப்படி தண்ணி குடிக்கணும், கை அழுக்கா இருக்கு, ஒரு நதி ஓடுகிறது, அழுக்கான தண்ணியோட ஒருத்தன் போகிறான் ரிவர்கிட்ட போய் எடுக்கிறான் தண்ணி. எடுத்து என்ன பண்ணுறான்? கை அழுக்க முதல்ல போக்கி கொள்கிறான். அந்த தண்ணீர்லேயே கை அழுக்க போக்கி கொள்கிறான். ஆஃப்டர் தட்டு அதே தண்ணியையே பருகிறான். இப்போ சிந்தித்து பாருங்க, அழுக்கையும் தண்ணீர் போற்றுகிறது, உன்னுடைய தாகத்தையும் போக்குகிறது. அதே மாதிரி வேல் என்ன செய்தது? அவனை அழிக்கவும் அழித்தது, நல்லவனாக மாற்றவும் மாற்றியது. இந்த காரியத்தை செய்ததுனால தான் முருகப்பெருமானுக்கு புகழ் உலகம் முழுவதும் இருக்கிறது. பகைவரையும் தன்னுடைய நட்பாக ஆக்கி கொண்டவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவ்வளவு சிறந்தவராக விளங்குகிறார். இந்த Kandapuranam கதையில போர் காண்டம் பெரிய காண்டம்ங்க, அதான் சொல்லிட்டேனே, பதினெட்டு யுகங்கள் நடந்த போர் இது. அதனால இந்த போரை பற்றி நம்மளால விரி விவரிப்பதுங்கிறதே ரொம்ப கடினம். இருந்தாலும் நம்ம ஏதோ தொட்டு தான் பார்க்கிறோம். அவ சிங்கமுகன் அழிந்தான், தாரகாசுரன் அழிந்தான், சூரபத்மன் அழிந்தான், சூரபத்மனுடைய மகன் பேர் தான் பானுகோபன்னு பேர், அவன் அழிந்தான். இப்படி எல்லாரும் அழிந்தார்கள். அசுரர் குலம் அழிந்தது. அப்பதான் எல்லாரும் வருகிறார்கள். முருகப்பெருமானே, தேவர்கள் எல்லாம் வருகிறார்கள். வந்து எங்களுக்கெல்லாம் இதுவரை தொல்லை கொடுத்த சூரபத்மனை அடியோடு அழித்தீர்கள். வசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. அருணகிரிநாதர் பாடுறார், இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும்ங்கிற பாட்டில் சொல்றார், வசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. அவன் கிளையோட அத்தனை பேரும் இறந்து போகும்படி செய்தாரப்பா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முறையில வந்த முருகப்பெருமானை பார்த்தார்கள். தேவர்கள்லாம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்தார்கள். முருகப்பெருமான் நின்றார். முருகப்பெருமான் முன்னாடி உருத்திரர், நாரணர், விண்ணோர், வேந்தர், இயக்கர், சித்தர், மருத்துவர், பூதர். முருகப்பெருமானே, சூரபத்மனை அழித்தீர்களே, எல்லா இடங்களிலிருந்தும் அத்தனை பேரும் ஒன்றாக வந்து சேர்ந்தார்கள். உருத்திரர், நாரணர், விண்ணோர், வேந்தர், இயக்கர், சித்தர், மருத்துவர், பூதர், யோகியர், அத்ரி, பிருகு, குஸ்தர், வசிஷ்டர், கௌதமர், காசிபர், அத்தனை பேரும் வந்தார்கள். ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், அமரதம் கோன், போதிர் புரமன், புராரி, முராரி, பொதிய முனி, காதி பொறுபடை கந்தன், கணபதி, அத்தனை பேரும் வந்து விட்டார். எவ்வளவு பெரிய காரியத்தை செய்தார். எல்லாரும் முருகப்பெருமானை வணங்கினார்கள். முருகப்பெருமானே, உங்களுக்கு கட்டவிட்டு வைக்கிறோம், பால் அபிஷேகம் வைக்கிறோம், உங்களுக்கு பெரிய சிலை வைக்கிறோம், உங்களை பாராட்டு விழா நடத்துகிறோம்னார். முருகப்பெருமான் சொன்னார், எனக்கு பாராட்டு விழா கட்டவுட்டுலாம் வேணாம்ப்பா, எங்கள் அப்பாவை நான் பூஜை பண்ண போகிறேன். அதாவது பேர் அன்பர்களே, நேற்றே உங்களுக்கு சொன்னேன், சுவாமி மலையில் சுவாமி கீழே இருக்கிறார், சிவபெருமான் கீழே இருக்கிறார், குழந்தை மேலே இருக்கு. இங்கே என்ன நடந்ததுன்னா, Thiruchendur இல் இவரே பஞ்ச லிங்கங்களை நிறுவி பூஜை செய்தார். இவர்களெல்லாம் பாராட்டுகிறேன்னார். இந்த பாராட்டெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் என் கையாலே எங்கள் அப்பாவை நான் பூஜை பண்ண போகிறேன். Thiruchendur இல் நேற்றே உங்களுக்கு அதெல்லாம் சொல்லிட்டேன், திருப்பி சொல்லலை. ஆகவே சந்நிதிக்கு பின்னாடி இருக்குது, மூலவர் சந்நிதிக்கு பின்னாடி இருக்குது பஞ்ச லிங்கங்கள். அது சிவபெருமான் லிங்கங்களை பிரம்ம முராரி சுரார்ச்சித லிங்கம், நிர்மல பாஷித சோபித லிங்கம், ஜென்மஜ துக்க விநாசக லிங்கம், தத் பிரணமாமி சதாசிவ லிங்கம். அந்த லிங்கம் ஐந்து லிங்கங்களையும் முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ணார். முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ணி என்னை பாராட்ட வந்த அத்தனை முனிவர்களும் பா நான் எங்கள் அப்பாவை பூஜை பண்ணுகிறேன் என்று அப்பாவிடமிருந்து ஆசையை பெற்றுக்கொண்டார். நேற்றைக்கே உங்களுக்கு சொன்ன, குழந்தையும் அப்பாவும் எப்படிப்பட்ட உறவுல இருக்க வேண்டும். இப்போ இந்த காலத்தில் குழந்தையும் அப்பாவும் பேசுறதே கிடையாது. கேட்டால் ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிறான், தலைமுறை இடைவெளி. பல பேர் வீட்டில் பாருங்கள், அப்பாவும் குழந்தையும் சரியாக பேசுறது கிடையாது. அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பே அதிகமாக இல்லை. அதுவும் இப்போது ரொம்ப மோசமாக போய்விட்டது காலம். அப்போ பேரன்பர்களே, அப்படி இருக்கலாமா? முருகப்பெருமான் கதை நமக்கு என்ன சொல்லித் தருகிறது?